Hi friends, welcome to Atman Tech. இந்தியாவில் பல பொருள்களுக்கு பலவிதமான பாரம்பரியம் அண்ட் தயாரிக்கிற முறையெல்லாம் பொறுத்து புவிசார் குறியீடு கொடுத்துட்ருக்காங்க. அப்படி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, tamilnadu டில் மிகவும் ஃபேமஸான bavani ஜமக்காலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த bavani ஜமக்காலம் அப்படின்னா தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு பகுதியான bavani யில் தயாரிக்கப்படும் போர்வைகளும் விரிப்புகளையும் தான் வந்து சொல்கிறாங்க. இது புவியியல் சார்ந்த குறியீடாக வந்து 2005லேருந்து 2006 ஆண்டுகளில் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. இதோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் பிரித்தானிய ஆடைகளுக்கு போட்டியில் இந்திய நெசவாளர்கள் புதுரக ஆடைகளை உருவாக்க வந்து தொடங்கினாங்க. bavani யைச் சேர்ந்த ஜங்கன்மார்கள் என்ற ஒரு பிரிவினர் பல நிற சொரசொரப்பான நூல்களை கொண்டு புது வகையான போர்வையை வந்து ஜமக்காலம் என்ற பெயரில் உருவாக்கினார்கள். இவ்வகையான தயாரிப்பு பிரபலமானதை அடுத்து பிற ஆடைகள், சேலைகள் நெய்யும் நெசவாளர்களையும் கவர்ந்து அவர்களும் ஜமக்காலம் தயாரிக்கும் பணியிலே வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த bavani ஜமக்காலம் வந்து இரண்டு வகையான வந்து தயாரிக்கிறாங்க. இருவேறு வகையான ஜமக்காலங்களை bavani யில் தயாரிக்கிறாங்க. முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொரசொரப்பான பல நிற பருத்தி நூல்களை கொண்ட விரிப்புகள். இந்த சொரசொரப்பான நூல்களால் சரியான முறையில் இவ்வகை வடிவமைப்புகளை நெய்ய இயலாது. எனவே இரண்டாவது வகையான ஜமக்காலம் அறிமுகம் செஞ்சாங்க. அதை தயாரிக்க செயற்கை பட்டு நூல்களை வந்து பயன்படுத்தினாங்க. ஜமக்காலங்களை தோல்பை தயாரிக்கவும் வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக ஜமக்காலங்களை வந்து நெசவாளர்களின் வீடுகளில் நெய்யப்படும். ஒரு சில இடங்களில் தறிப்பற்றைகளை கூட இது நெய்கிறாங்க. கூலிக்காக பலர் தறிப்பற்றைகளை நெய்பவர். ஜமக்காலத்திற்கான நூல்கள் வந்து ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், கரூர் உள்ளிட்ட இடங்களில் வந்து வாங்கி அவங்க பெறுறாங்க. சுமார் 1000 பெண்கள் உட்பட 1100 நபர்கள் வரை இந்த ஜமக்காலம் தயாரிக்க பணியில் வந்து ஈடுபடுறாங்க. இந்த ஜமக்காலம் நெய்வதற்கு குழித்தறி என்னும் ஒரு வகையான கைத்தறியை பயன்படுத்துகிறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நிறையா இப்போ மிஷின்லாம் வந்துருச்சு, இது தறியெல்லாம். ஆனால் இவங்க அந்த பாரம்பரியம் எப்படின்னா, கீழே ஒரு குழி மாதிரி இருந்துச்சு, அதில் அவங்க வந்து காலை உள்ளே விட்டு உக்காந்துக்குவாங்க. அந்த மாதிரி வந்து நெய்வாங்க. அதெல்லாம் அதுதான் குழித்தறின்னு சொல்லுவாங்க. இது மரத்தினால் செய்யப்பட்டிருக்கும். நூற்பாவு கிடைநிலையில் அமைந்திருக்கும். நெசவாளர்கள் வந்து குழியில் அமர்ந்திருப்பாங்க. இது மிதிகளையும் அந்த பேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, காலை நம்ம வந்து ஒரு பக்கம் அழுத்தினா இன்னொரு பக்கம் உயரும். அந்த மாதிரி வந்து இந்த தறியை வந்து நெய்வாங்க. bavani யில் தயாரிக்கப்படும் ஜமக்காலம் வந்து ஸ்வீடன், ஜெர்மனி, இத்தாலி, ஐக்கிய அமீரகம், அமெரிக்கா ஐக்கிய நாடு இந்த மாதிரி வந்து பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. 1993ஆம் ஆண்டு ஸ்வீடனின் IKEA அதனுடைய கிளைகளில் விற்பனை செய்வதற்கு bavani ஜமக்காலங்களை கொள்முதல் செய்யவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்ன போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000 முதல் குளித்தறியில் நெய்யப்பட்ட ஜமக்காலங்களை விசைத்தறிகளிடம் போட்டி போட முடியாமல் போனது. tamilnadu அரசு குளித்தறி நெசவாளர்களுக்கு மானியம் வழங்கியும் விசைத்தறி பயன்படுத்துவதை குறைக்க சட்டம் மாறுதல் செய்யும் உதவியும் tamilnadu கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் வாயிலாக tamilnadu அரசு bavani ஜாமக்காலத்தை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. மராட்டியத்தை சேர்ந்த சோலாப்பூர் போர்வை, சீனா, வங்காளதேசம் மற்றும் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் விலை குறைந்த போர்வைகளாலும் bavani ஜாமக்காலத்தினோட மதிப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இதுவை வந்து இன்னமும் அவங்க நிறுத்தலை, இது வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து போற்றணும் அப்படின்றக்காக தான் 2005ஆம் ஆண்டில் tamilnadu அரசு வந்து bavani ஜாமக்காலத்தை வந்து புவியியல் சார்ந்த ஒரு குறியீடாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனை ஏற்றுக்கொண்டு இந்திய அரசு வந்து கொடுத்துட்டாங்க. 2005லேருந்து வந்து புவிசார் குறியீடு வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து bavani ஜாமக்காலத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இந்த ஜாமக்காலத்தை வந்து பார்க்காமலாம் இருந்திருக்க மாட்டோம். ஏன்னா அப்படின்னா இது ஒரு அந்த கலர்லேயே நமக்கு வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். எல்லாருமே அவங்க வீட்லேயும் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதோட இந்த ஜமக்காலத்தோட பேர் போன இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்க bavani தான் வந்து இருக்கும். இது tamilnadu டில் பிறந்த எல்லாருக்குமே வந்து இந்த bavani வந்து தெரியும். ஏன்னா அங்கே தான் நமக்கு வந்து bavani சாகர் இருக்குது, அங்கே தான் தண்ணி நம்மளுக்கு வருது. கர்நாடகாலேயே வந்து bavani சாகர்லேருந்து தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி போர்வையெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.